இயக்குனர் paranjith இவர் வந்து நிறைய படங்கள் இயக்கியிருக்காரு. அதுல உங்களுக்கு பிடிச்ச படம் எது?
Madras படம் பிடிக்கும். ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய வாழ்வியலை சூரலம்பரம் தான் ஒரு அரசியலை பேசுது.
இந்த செவுத்துக்காக எத்தனை பேர் செத்துருக்காங்க. ஆனா இன்னும் உங்க அப்பன் படம் தான் இருக்கணும். தொட்டா செத்துருவாங்களாமே, பார்க்கலாம் யார் சாவறான்னு.
சினிமாங்கிறது சாதி இல்லை, அங்கெல்லாம் சாதி பேச மாட்டாங்க அப்படிலாம் சொல்ல பொய். சினிமாக்குள் சாதி இருக்கு. சாதி தான் சினிமாவை ஊக்குவிக்குது. பெரும்பான்மை ஒரு சமூகம் வந்து சினிமாவை ஆட்டி படைச்சிட்டு இருந்துச்சு. நாதா, வா, அத்தான் இப்படிலாம் இருந்த சினிமாவை மாமான்னு கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க.
ம்.
சாதி இறுக்கத்தை சொல்லுகிற இயக்குநர்கள் இருக்காங்க, சாதி ஒழிப்பு பேசுற இயக்குனர் இருக்காங்க. இப்ப நம்ம எப்படி பார்க்க, ரஞ்சித் போன்ற mariselvaraj எல்லாம் vetrimaaran சாதி ஒழிப்பு பேசுறாங்க. இந்த பத்தாண்டுகளை தான் சாதி ஒழிப்புக்கான படம் வருது. ஆகையால் நம்ம இவர்களை கொண்டாடணும், அதுல மாற்றுக்கிறது.
நம்ம ரஞ்சித் சாரை பத்தி பேசிட்டு இருந்தோம். இப்போ வந்து அவர் புதுசா ஒரு படம் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. வெட்டுவோம் அப்படின்ற ஒரு படம். manalmedu shankar அவருடைய கதையை வந்து மையமா வச்சுதான் இந்த படத்தை வந்து உருவாக்குறதா ஒரு இது இருக்கு.
ஒரு மூணு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய இல்லத்திற்கும் என்னுடைய சந்திச்சு இயக்குனர் ரஞ்சித்தோடைய துணை இயக்குநர்கள் வந்து என்னை சந்திச்சாங்க. ஒரு மூன்று பேர் தொடர்ந்து ஒவ்வொரு ஆளாக வந்து சந்திச்சாங்க. manalmedu சங்கரை பத்தி நீங்க சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
எனக்கு தெரியும் சங்கருடைய வாழ்வியல், அவர் கூட நம்ம இருந்திருக்கோம், அவர்கிட்ட பேசியிருக்கோம், பழகிருக்கோம். அது சம்பந்தமா நான் நிறைய தகவலை வந்து உங்களுக்கு சொன்னேன். சங்கர் போன்ற நபர்கள் வந்து இந்த சமூகத்துக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, குறிப்பா வந்து பட்டியலின மக்களுக்கான போராட்ட வரலாறு இருக்குல்ல, அது வந்து இப்படி ஒரு மனிதன் மீண்டும் பிறக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஒரு ஹீரோயிசம் அவருக்குள்ள, தான் வாழ்ந்த பகுதிக்காக ஆயுதம் எடுப்பது, அப்படி எடுத்த நபர் தான் manalmedu shankar.
ம்.
நீங்க சங்கருக்கு பின்னாடி நிறைய முக்குலத்தோர் அமைப்புகளை சார்ந்த தோழர்கள் இணைஞ்சாங்க. ஒரு ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர், இவருக்காக ஏன் அவங்க போய் செய்யணும்? ஆனா அவர் எல்லா சமூகத்துக்கு முக்குலத்தோரா இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட சமூகமா இருக்கட்டும், எல்லா சமூகத்தோடையும் இணக்கமா யார் நசுக்க போறானோ, யார் ஒடுக்க போறானோ, யார் புறந்தள்ள போறானோ அவனுக்கு நின்ற ஒரு manalmedu shankar. அப்படிப்பட்ட ஒரு போராளியா தான் நான் பார்ப்பேன்.
ம்.
சிறையில வந்துட்டு எவனாச்சும் அழுக்கு கிழுக்குமா இருந்தா சங்கர் பிடிக்காது, பைவாப்ல சட்டையை மாத்து, கையிலேயே மாத்து, ஜட்டி முதல் கொடுப்பாப்ல. சிறைக்குள்ள வந்து புது துணிங்கிறது ரொம்ப அபூர்வமானது.
ம்.
நாளைக்கு வா, உனக்கு உனக்கு என்ன அளவு சட்டை அளவு பண்ணி நான் ஜட்டி நாளைக்கு காலைல மனு வாங்கி தரேன், வாங்கி கொடுப்பாப்ல.
ம்.
கட்டுக்கட்டா பணம் வச்சிருப்பாப்ல சிறைக்குள்ள.
சிறைக்குள்ளே வச்சிருப்பாரு.
ஆமா, நாலஞ்சு செல்போன் வச்சிருப்பாப்ல, நாலஞ்சு செல்போன். அப்ப மோட்டர்லான்னு ஒரு சொல் தான் வந்து பரபரப்பா இருக்கும். ஏன்னா இவர் திருச்சி சிறையில இருக்கும்போது திருச்சியில நடந்த அந்த கிச்சன் நிர்வாகத்துல நடந்த ஊழலை பூரா வந்து போட்டோ எடுத்தாப் சிறைக்குள்ளேயே.
bbtcinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல விசிகேவை சேர்ந்த மாலின் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இயக்குனர் paranjith இவர் வந்து நிறைய படங்கள் இயக்கியிருக்காரு. அதுல உங்களுக்கு பிடிச்ச படம் எது?
பிடிச்ச படம்னா அவர் முதல் எடுத்த Madras படம் பிடிக்கும்.
ம்.
ஏன்னா மெட்ராஸுங்கிற ஒரு படம் வந்து தமிழ் சினிமாவில் குறிப்பாக வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய வாழ்வியலை, சென்னை பெருநகரத்துடைய வாழ்வியலை சொல்கிற படம்.
ம்.
ரெண்டாவது, அந்த படத்தில் ஒரு சூரலம்பரம் தான் ஒரு அரசியலை பேசுது. இதை மாதிரி சூரலம்பரங்கள் பேர் எழுதல் போராட்டங்கள்லாம் வந்து நாங்கள் நேரடியாக களத்தில் பார்த்துருக்கோம், களத்தில் சண்டை போட்டிருக்கோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த படம் என்னை போன்ற சேரி இளைஞர்களுக்கு ஒரு பெரிய என்ன சொல்றதுன்னா இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்கள்ல, ஒரு ஊந்து சக்தியாக இருந்துச்சு.
ம். ஓகே.
அதான் படம் எனக்கு பிடிக்கும்.
Okay sir. இவரு தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு சமுதாயத்துக்குள்ள இருக்க பிரச்சனைகளை வச்சே படம் எடுக்கிறாரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படி கிடையாது. நீங்கள் என்னன்னா, அன்னைக்கு திரைப்படங்கிறது ஒரு சமூகத்துடைய வாழ்வியலை சொல்கிற சூழலை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு.
ம்.
அதற்கு காரணம் இதுக்கு முன்னாடி இயக்குநர்கள் இருக்காங்கல்ல.
ம்.
இப்போ நீங்கள் கருத்தமான ஒரு படம், பெண் சிசு படுகொலை சம்மந்தமாக ஒரு படம் பாரதிராஜா எடுத்தார்.
ம்.
அது பெண் சிசு படுகொலையை சொல்லும் போதே அது உசிலம்பட்டி வாழ்வியல், உசிலம்பட்டியுடைய அந்த மக்களுடைய கலாச்சாரம் இதெல்லாம் சொல்லப்படுது.
ம். ம்.
கிழக்கு சீமையில் ஒரு படம் எடுக்கிறாரு.
ம்.
அது உசிலம்பட்டியுடைய வாழ்வியல், அங்கு உள்ள சமூகத்துடைய ஒரு சமூகத்துடைய கலாச்சாரத்தை சொல்றாரு.
ம்.
இப்படி ஒவ்வொருத்தவங்களும் திரைப்படம் எடுக்கும்போது தன் சொந்த சமூகத்துடைய வாழ்வியல் கலாச்சாரத்தை சொல்றது இயல்பாய் போச்சு. இன்னைக்கு பாலச்சந்தர் என்ன பண்ணாரு, அவளோட தொடக்கம்னு படம்.
ம்.
அந்த படத்துல வந்து ஒரு கதாநாயகி இப்படி இருக்கணும் அப்படின்னு தான் இதுக்கு முன்னாடி கதாநாயகி வச்சிருப்பாங்க.
ம். ம். ஆமா.
ஆனா அவர் என்ன கொண்டு வந்தார்னா, இல்லை என்னுடைய கதாநாயகி இப்படிதான் இருப்பா அப்படின்னு கொண்டு நிப்பாட்டுவார்.
ம்.
அதே மாதிரி சரிதாவுக்கு ஒரு படம், புரியுதுங்களா, என்னுடைய கதாநாயகி இப்படிலாம் உருவாகுவாங்க அப்படின்னா பாலச்சந்தர்.
ம்.
இப்படி ஒவ்வொருத்தவங்களுடையும் தன்னுடைய சமூகத்தை சார்ந்து, தம் வாழ்வியல் சார்ந்து, தம் பாதிக்கப்பட்ட சூழல், தன் வாழ்ந்த சூழலை வச்சுதான் திரைப்படத்தை எடுத்திருக்காங்க.
ம். ம்.
அந்த வரிசையில ரஞ்சித் வந்து தன் வாழ்ந்த சமூகத்துடைய தன் கலாச்சாரம் பண்பாடை சொல்றாரு.
ம்.
இதை தப்பே இல்லையே, இதை நம்ம தப்பு கண்டுபிடிக்க அவசியம் இல்லை.
ம்.
ஏன்னா சினிமாங்கிறது சாதி இல்லை, அங்கெல்லாம் சாதி பேச மாட்டாங்க அப்படிலாம் சொல்ல பொய்.
ம். ம்.
சினிமாக்குள் சாதி இருக்கு, சாதி தான் சினிமாவை ஊக்குவிக்குது.
ம்.
பெரும்பான்மை ஒரு சமூகம் வந்து சினிமாவை ஆட்டி படைச்சிட்டு இருந்துச்சு ஒரு காலத்தில்.
ம்.
பார்ப்பனர்கள் வந்து சினிமாக்குள்ள ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்தாங்க.
ம்.
நாதா, வா, அத்தான் இப்படிலாம் இருந்த சினிமாவை மாமான்னு கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? அதுதான் அரசியல். அது இந்த சமூகத்து ஒவ்வொரு சமூகத்துக்கான அரசியலை சினிமா பேசியிருக்கு.
ம்.
அதனால சினிமாவில் சாதி இருக்கு. நம்ம சாதி இல்லைன்னு சொல்றது சினிமாவில் பொய் சொல்றோம்னு அர்த்தம்.
Okay, okay. இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி சமுதாயத்துக்குள்ள இருக்க இந்த பிரச்சனையை நம்ம வந்து பட படமா காமிக்கும் போது அது மேலும் சமூகத்துல பிரச்சனையை உண்டாக்காதா?
இல்லை, நீங்கள் சாதி இருக்கிறதுக்கு படம் எடுக்கிறது ஒன்று. நீங்கள் சாதி இருக்கும் இருக்குல்ல, அதுக்கு படம் எடுக்கிறது ஒரு கேரக்டர், ஒரு இயக்குனர் எடுப்பாங்க.
ம். ம். ம்.
அவங்க சாதி ஒழிப்புக்கு படம் எடுக்கிறது வேற. இப்போ ரஞ்சித், mariselvaraj, vetrimaaran லாம் வந்து சாதி ஒழிப்பு பேசுகிறாங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
ஆனால் ஒரு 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 இயக்குநர்கள் சாதி இருக்கிறதுக்காண்டி படம் எடுத்தாங்க.
ம்.
முதல் மரியாதைன்னு ஒரு படம். அந்த படத்தில் செங்கோடான்னு ஒரு கேரக்டர், செங்கோடான்னு ஒரு கேரக்டர்.
ம். ஓகே. ம்.
ஐயா எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், அவன் செருப்பு தப்பான்.
ம்.
அவனுடைய மகளை வந்து கொன்றிருப்பாங்க, நகைக்கு ஆசைப்பட்டு கொன்றிருப்பாங்க திருடன் அவர் கேரக்டர்ல.
ம்.
அப்ப செங்கோடா அவர் ஐயா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சானோ, அவன் உண்மையை கூட சொல்ல முடியாம வச்சிருப்பான்.
ம்.
அவன் உண்மையை சொல்ல முடியாம பலகா பல நாட்களை வந்து மனசுல வச்சிருப்பான்.
ஓகே.
இது ஒரு சாதி சமூகத்துடைய வாழ்வியல்.
ம்.
ஒடுக்கப்பட்ட சமூகம்னா இப்படிதான் இருப்பாங்க, செருப்பு தைப்பாங்க, அவங்க வாழ்வியல் இப்படிதான் இருக்கும்.
ம்.
செருப்பு தைக்கிற பேர் செங்கோடன்.
ம்.
செங்கோடங்கிற இப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா மேற்கு மாவட்டத்தில் அந்த பேரை வச்சிருக்காங்க. அப்ப முதல் மரியாதை படத்துல தேடி பிடிச்சி வைக்கிறார்ல, செங்கோடன் பேர் யார் வச்சிருக்கா?
ஓகே. ம். ம்.
நீங்க ஏழு கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ஓகே. இல்ல. ம்.
அப்ப ஒரு பேரை கண்டுபிடிக்கிறது, அந்த பேருக்குடைய வாழ்வியலை சொல்றது, அவன் செருப்பு தப்பாங்கிறது
ம். ம்.
அப்ப எடுத்திருக்காங்கல்ல.
ஓகே.
அப்ப சமூகத்துல சாதி இறுக்கத்தை சொல்லுகிற இயக்குநர்கள் இருக்காங்க, சாதி ஒழிப்பு பேசுற இயக்குனர் இருக்காங்க.
ம்.
இப்ப நம்ம எப்படி பார்க்க, ரஞ்சித் போன்ற mariselvaraj எல்லாம் vetrimaaran சாதி ஒழிப்பு பேசுறாங்க,
ம். ஓகே. ம்.
புரியுதுங்களா? இப்ப சுசீந்திரன் சொல்லி இயக்குனர் இருந்தார், புரியுதா?
ம்.
அப்ப அவர் வந்து ஒரு படம் எடுத்திருந்தாரு, வெண்ணிலா கபடி ஒண்ணு படம்.
ம்.
அந்த படத்துல வந்து எல்லாரும் உணவு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க,
ம். ம்.
விளையாட்டு முடிஞ்சு வந்து உணவு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, புரோட்டா சூரி எல்லாரும் உட்காந்து.
ஆமா.
அப்போ வந்து எப்பா நீ எந்த ஊருப்பான்னு அந்த கிளவி கேட்கும்.
ம்.
அப்போ அவ அந்த அந்த ஊர் தான். ஓ, அந்த ஊர்ல எங்கள் சொந்தக்காரர் இருக்காங்க, நீ எந்த ஊருப்பான்னு?
ம்.
நான் இந்த ஊர். ஐயா இவனெல்லாம் கூட ஏடா வீட்டுல சோறு போடுற, என் கண்ணு கட்ட பையெல்லாம் வீட்டுக்கு சோறு போடுறியாடான்னு சொல்லி அந்த பெரிய மனுஷன் வைவாங்க.
ம். ம்.
இவன் தான் சாமி இல்லை சாதி இல்லைன்னு சொல்றான் அப்படின்னு ஒரு கேரக்டர் வந்து வச்சிருப்பாரு.
ம். ஓகே. ம்.
சாதி இல்லை சாமி இல்லைன்னு சொல்றான், நீ எல்லாத்தையும் கொண்டு வந்து வீட்டுல வர்றியாடா அப்படின்ட்டு வைவான்.
ம்.
அப்ப அந்த க ஒரு ஒரு கேரக்டர் லேடி என்ன சொல்லும்னா, ஏத்தா நீ போக மாட்டியாத்தா, போ கிளம்பும் போத, உனக்கு வயசாகி போச்சு.
ம். ம்.
அப்ப சுசீந்திரன் போன்ற இயக்குநர்கள் அவங்களுடைய திரைப்படங்களை சாதி ஒழிப்பு பேசுறாங்க.
ம்.
ஆனா சாதி இறுக்கத்தை வந்து காட்டுறாங்க இருக்குல்ல.
ம்.
நீங்க இது நம்மால ஒரு படம், நான் நிறைய திரைப்படங்களை வந்து என்னால் சொல்ல முடியும், சாதியை அடையாளத்தை சொல்ல முடியும்.
ம். ஓகே.
இது நம்மால்னு பாக்கியராஜ் நடித்த திரைப்படம்.
ம்.
அந்த திரைப்படம் அவர் அம்பட்டேர், முடிவெற்றவருக்கான பையன்.
ம். ம்.
ஆனா அவர் வந்து தன்னை ஒரு முடிவெற்ற பையன் வெளியே சொல்ல முடியாம தான் அவர் பார்ப்பனி பிராமண வேஷம் போடுறாரு.
ம்.
பிராமண வேஷம் போட்டா வேஷம் போட்டா கூட எங்க பொண்ணு நீ காதல் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு பார்ப்பனன், அது ஏழை பார்ப்பனா இருக்கட்டும், வறுமை கோட்டு கீழே கஞ்சிக்கு இல்லாத பார்ப்பனா கூட நீ இரு, ஆனா நீ அம்பட்டேனா இருக்காத என் பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு.
ம். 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 ஓகே.
அப்ப சாதி இருக்கிறது படம் சொல்லுது, அது நமக்கு வெளியே தெரியாது, அது காமெடியா பார்ப்போம்.
ம். ம். ம்.
ஆனா இங்க சாதி ஒவ்வொரு திரைப்படங்களையும் ஒவ்வொரு காலகட்டங்களும் இயக்குநர்கள் சாதி இறுக்கத்துக்கு படம் எடுத்திருக்காங்க.
ம்.
இந்த பத்தாண்டுகளை தான் சாதி ஒழிப்புக்கான படம் வருது. ஆகையால் நம்ம இவர்களை கொண்டாடணும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
ம். ஓகே. Okay sir. இப்போ நம்ம ரஞ்சித் சாரை பற்றி பேசிட்டு இருந்தோம். இப்போ வந்து அவர் புதுசாக ஒரு படம் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. வெட்டுவோம் அப்படின்ற ஒரு படம். இது வந்து அஹ், manalmedu shankar அவருடைய கதையை வந்து மையமாக வச்சு தான் இந்த படத்தை வந்து உருவாக்குறதா ஒரு இது இருக்கு. அது உண்மையா?
இல்லை, வெட்டுவோம் அப்படின்ற படம் வந்து நான் இப்போ கேள்விப்படுறேன். இப்போ இப்போ தான் பார்த்தேன். ஒரு மூணு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய இல்லத்திற்கும் என்னுடைய சந்திச்சு அவர் இயக்குனர் ரஞ்சித்தோடைய துணை இயக்குநர்கள் வந்து என்னை சந்திச்சாங்க. ஒரு மூன்று பேர் தொடர்ந்து ஒவ்வொரு ஆளாக வந்து செஞ்சாங்க. manalmedu சங்கரை பற்றி நீங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச சங்கர், அவர் சங்கருடைய வாழ்வியல், அவர் கூட நம்ம இருந்திருக்கோம், அவர்கிட்ட பேசியிருக்கோம், பழகிருக்கோம். அது சம்மந்தமாக நான் நிறையா தகவலை வந்து உங்களுக்கு சொன்னேன். ஏன்னா சங்கர் போன்ற நபர்கள் வந்து இந்த சமூகத்துக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, குறிப்பாக வந்து பட்டியலின மக்களுக்கான போராட்ட வரலாறு இருக்குல்ல, அது வந்து இப்படி ஒரு மனிதன் மீண்டும் பிறக்க முடியுமான்னு சொல்ல முடியாது.
ஓகே.
அப்படி ஒரு ஒரு ஹீரோயிசம் அவருக்குள்ள. ஏன்னா வந்து நீங்கள் ரவுடிகள்லேயே வந்து பல்வேறு கோணங்கள் இருப்பாங்க. கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, கூலிப்படையாக இருக்கிறது, இப்படி ஒரு கலாச்சாரம் ரவுடிகள் இருக்கு. ஒரு சில ரவுடிகள் தான் வந்து மக்களுக்காக இருக்கிறது, சமூகத்துக்காக இருக்கிறது, தான் வாழ்ந்த பகுதிக்காக ஆயுதம் எடுப்பது. அப்படி எடுத்த நபர் தான் manalmedu shankar.
ஓகே.
தம்முடைய பகுதிக்காகவும் தன்னுடைய சமூகத்து சமூகத்துக்காகவும் தன்னுடைய நெருக்கடிக்காண்டி இந்த சாதிய கொடுமைக்கு எதிராக ஆயுதம் எடுத்த நபர். அது காலம் வந்து எப்பயுமே வந்து இங்கே எப்படின்னா வந்து காவல்துறை வந்து ரெண்டு வச்சிருப்பாங்க, ரெண்டு ஏடு வச்சிருப்பாங்க. அதுல வந்துட்டு பட்டியலினத்திலிருந்து யாரு வந்தாலுமே அவன் ரவுடி, அவன் திருடன் அப்படின்னு வச்சிருப்பாங்க. பிற சமூகத்துல வந்து அவனை போராளியாக்கி காட்டுவாங்க. அவன் திருட்டு தொழில் பண்ணலாம், கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம், அவன் கலாணித்தனம் பண்ணலாம், மொல்ல மாதிரித்தனம், குறிப்பாக சொன்னால் மாமா கூட பார்ப்பான், அவனை வந்து கல்வி தந்தைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பட்டியல் சமூகத்திலிருந்து வர ஒரு போராளியவோ ஒரு சமூகத்துக்காக போராடுகிறான்னா அவனை வந்து திருடன், கூலிப்படை இப்படின்னு கட்டுவாங்க. என்னை பொறுத்தளவும் சங்கர் வந்து தான் வாழ்ந்த சமூகத்திற்காக, மக்களுக்காக, அந்த மக்களுடைய விடுதலைக்காக ஒரு நீண்ட நெடிய ஒரு ஆயுத போராட்டத்தை எல்லாரும் மூளைக்கும் ஒன்று கிடைக்கும். இப்போ கருத்திலா ஆயுதம் எடுப்பது ஒரு அரசியல். அதை தாண்டி தன்னுடைய பகுதியில் நடக்கிற பிரச்சனையை ஒட்டி ஆயுதம் எடுப்பது அது ஒரு அரசியல். கருத்தியல் எப்படின்னா அது ஒரு ஆயுத போராட்டம், அது இலக்கு வச்சு அது வந்து அரசு கேந்திரங்களுக்கு எதிராக போராடுறது. பகுதியை சார்ந்தனா அங்கே நடக்கிற கொடுமைகளுக்கு எதிராக போராடுறது. இப்போ சங்கர் அந்த அந்த பகுதி, அந்த அவர் இப்போ மணல்மேடு, அதை ஒட்டி உள்ள கிராமங்கள் நடக்கிற சாதிய கொடுமைகளுக்கு எதிராக ஆயுதம் எடுத்து போராடினார். அதுல ஒரு பின்னாடி வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த குறவர்கள், அருந்ததியர்கள், பறையர்கள், பள்ளர்கள் அப்படின்னு இணைகிறாங்க. அவர்கள் மட்டும் கிடையாது, நீங்க சங்கருக்கு பின்னாடி நிறைய முக்குலத்தோர் அமைப்புகளை சேர்ந்த தோழர்கள் இணைஞ்சாங்க. அதனாலதான் வந்து சங்கர் படுகொலைக்கு பதில் சம்பவம்னு சொல்லி ஒரு ஒரு படுகொலை சொல்லுவாங்க, ஒரு கட்சி பொறுப்பாளர் சொல்லுவாங்க. அந்த சம்பவத்துல ஈடுபட்ட, அந்த பதில் சம்பவத்துல ஈடுபட்ட அத்தனை பேருமே வந்து சங்கருக்கு பாண்டி பதில் பண்ணணும்னு சொல்லி ஒரு சம்பவம் சொல்லும்போது அந்த அரசியல் பிரமுகரை படுகொலை செஞ்ச அத்தனை பேருமே வந்து முக்குலத்தோரை போய் சேர்ந்தவங்க.
ஓகே. ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அவர் இவர் ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர், இவருக்காக ஏன் அவங்க போய் செய்யணும்?
ஓகே.
ஆனா அவர் எல்லா சமூகத்துக்கு முக்குலத்தோரா இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட சமூகமா இருக்கட்டும், எல்லா சமூகத்தோடையும் இணக்கமா யார் நசுக்க போறானோ, யார் ஒடுக்க போறானோ, யார் புறந்தள்ள போறானோ அவனுக்கு நின்ற ஒரு manalmedu shankar.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு போராளியாக தான் நான் பார்ப்பேன்.
ம்.
ஏன்னா நல்ல உடை போடணும். அம்பேத்கர் என்ன சொன்னார்னா, உடை தான் உன்னை தீர்மானிக்கும்.
ம். ம்.
நீ வந்து துவைச்சு கூட ஒரு நாள் துவைச்சு கூட போட்டு உடைய போடு, அழுக்கா இருக்காது.
ம்.
அது சங்கர் இருக்கும். சிறையில் வந்துட்டு எவனாச்சும் அழுக்கு கிழுக்குமா இருந்தால் சங்கர் பிடிக்காது.
ம்.
பைவாப்ல சட்டையை மாத்து, கையிலேயே மாத்து, என்ன இப்படி இருக்க, உன்னோட ட்ரெஸ்ஸை கூடுறான், சட்டையை கூடுறான், கையிலேயே கூடுறான், ஜட்டி முதல் கொடுப்பாப்புல.
ம்.
சிறைக்குள்ள வந்து புது துணிங்கிறது ரொம்ப அபூர்வமானது.
ம்.
ஆனா சங்கர் என்ன செய்வாப்புலன்னா, அவனுக்கு ஜட்டி முதல் கொண்டு ட்ராக் சூட்டு, டிஷர்ட்டு எல்லாம் வாங்கி கொடுப்பாப்புல.
ம்.
நாளைக்கு வா, உனக்கு உனக்கு என்ன அளவு சட்டை அளவு பண்ணி நான் உனக்கு ஜட்டி நாளைக்கு காலைல மனு வாங்கி தரேன், வாங்கி கொடுப்பாப்புல.
ஜெயில இருக்க சக கைதிகளுக்கே இதை அவர் பண்ணியிருக்காரா?
ஆமா, கூட இருக்கவங்களுக்கு. இந்த சாதின்னு கிடையாது.
ம் ம்.
நீங்க சங்கர்கிட்ட இந்த சாதிட்டா, ஏன்னா அழுக்கா இருந்தா சங்கர் பிடிக்காது.
ம்.
ஒருத்தர் அழுக்கா இருக்கக்கூடாது.
ஓகே. ம்.
நீங்க எத்தனை பேர் யோசிப்பான்?
ம்.
யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் ஒருத்தன் உடையில அழகா இருக்கணும், செருப்பு போடணும். சிறைக்குள்ளங்க, நீங்க வெளியே வேற.
ஆமா. ம்.
நீங்க வெளியே ஆயிரம் கிடைக்கும், ஆயிரம் உதவிகள், அது வேற.
ம்.
ஒரு சிறைக்குள்ள எதுவுமே கிடைக்காத இடத்துல அவன் செப்பல்ல இருந்து அவனுக்கு ட்ரெஸ்ல இருந்து வாங்கி தருவாங்க.
ஓகே. ம்.
என்ன காரணம்னா, நீ சிறையில கூட கம்பீரமா இருக்கணும்.
ம்.
சிறையில கூட கம்பீரமா இருக்கணும்.
ம்.
உன்னுடைய காவலர்களோ சிறை அதிகாரிகளை பார்க்கும்போது உன்னை வந்து பார்த்தனா, உன் தோற்றத்தை பார்த்தனா பலவீனமா பார்த்துடக்கூடாது.
ம்.
உன்னுடைய உடை உடையெல்லாம் பார்த்தோன்னா அவங்க வந்து ரைட் அப்படின்னா, ஏன்னா சிறையில வந்து ரொம்ப வறுமையில போராளிகள் இருப்பாங்க.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
ரொம்ப அவங்களுக்கு உணவு கிடைக்காது, அவங்களுக்கு பெருசா வந்து தின்றதுக்கு பண்டங்கள் கிடைக்காது, உடை கிடைக்காது.
ம்.
இப்படிப்பட்ட போராளிகளுக்கு உதவி செய்வாங்க.
ஓகே. ம்.
அதுதான் அந்த சங்கட்ட மன ஒரு ஒரு மற்ற ரவுடிகள்கிட்டையும் சங்கர்கிட்ட பிரிச்சு பார்க்கணும்னா, நீ சமூகம் சார்ந்தே வளர்ந்தனால தனக்கு கீழே ஏழ்மையா இருந்து வறுமையில யார் இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது.
ம். ம்.
கட்டுக்கட்டா பணம் வச்சிருப்பாங்க சிறைக்குள்ள.
சிறைக்குள்ளே வச்சிருப்பாரு.
ஆமா, நாலஞ்சு செல்போன் வச்சிருப்பாப்புல.
ம்.
நாலஞ்சு செல்போன். அப்போ மோட்டோலான்னு ஒரு செல் தான் வந்து பரபரப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி அந்த காலகட்டத்தில் மோட்டோரோலா தான், நாலு நாலு ரெண்டாயிரத்தி நாலு அந்த மாதிரி மோட்டோரோலா பரபரப்பாக இருக்கும்.
ம். ம். ஓகே.
அப்போ அந்த செல்போன் தான் யூஸ் பண்ணுவாப்புல.
ம்.
ஏன்னா இவர் திருச்சி சிறையில் இருக்கும்போது திருச்சியில் நடந்த அந்த கிச்சன் நிர்வாகத்தில் நடந்த ஊழலை பூரா வந்து ஃபோட்டோ எடுத்தாப்புல சிறைக்குள்ளேயே.
ம். ம். சிறைக்குள்ள. ம்.
கேமரா செல்லை வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டாப்புல.
ம்.
அப்போ இந்த மோட்டோரோலாவில் கேமரா வந்துருக்கும், இந்த இவ்வளோ ஃபோனில் கேமரா இருக்கும், அதில் வச்சு ஃபோட்டோ எடுத்து நக்கீரனில் இஷ்யூ பண்ணிட்டாங்க.
ம். ம்.
நக்கீரன் அந்த நாளிதழ் வாரதழில் வந்து வந்தன. இவர் திருச்சி சிறையிலேருந்து இவரை வந்து கடலூர் கமாண்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போ என்ன சொல்றாங்கன்னா, சங்கர்கிட்ட வந்து நீ எந்த செல்போன் கொடுத்தாலுமே அவர் வந்து ஃபோட்டோ எடுத்துருவாப்புல, என்ன பண்ணிடுவாப்புல.
ம்.
அதனால நோக்கியா டப்பா செல் இருக்குல்ல, இது ஒரு அதிகாரியே சொன்னது.
ம். ம்.
அவன் செல்லு யூஸ் பண்ணானா நோக்கியா டப்பா செல்லை யூஸ் பண்ண வச்சுக்கோங்க, அப்படின்னு ஒரு அதிகாரி சொல்லியிருக்காரு.
ம். ஓகே.
கேட்டிருக்காரு போய், நீ என்ன செல்லு யூஸ் பண்ற, ஒரு டப்பா செல்லு யூஸ் பண்ணு, கேமரா செல்லு உனக்கு தரக்கூடாது.
ம், ம். ம்.
ஒரு அதிகாரி போய் செல்லு இல்லாமல் இருக்க மாட்டாங்க அப்படி சொல்லியிருக்காரு அதிகாரி.
ம். ம். இல்ல பொதுவாவே சிறைக்குள்ள வந்து செல்போன் யூஸ் பண்ணக்கூடாதுல்ல. அப்ப இவருக்கு மட்டும் எப்படி யூஸ் பண்ண அந்த பர்மிஷன் கிடைச்சது?